அனைவருக்கும் வணக்கமுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி ஆறு சென்ட்டுங்க. எக்ஸாக்டாக இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவுந்தப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இந்த இடத்தோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா ரேட் கோட் பண்ணுறாருங்க. அருமையான இடங்க. எல்பிபி பாசனத்தோடு இருக்குதுங்க. கிணறோடு இருக்குங்க. கிணத்து பாசனம் வித் சர்வீஸோடு இருக்குதுங்க. நாலில் ஒரு நாலில் மூணு பங்கு நமக்கு கூட்டுங்க. ஒரு பங்கு மட்டும் வாரத்தில் ஒரு நாள் வந்து இன்னொருத்தர் கூட்டுங்க. நம்ம நாலில் வந்து மூணு பங்கு நம்மளுக்கு ஒரு கூட்டுங்க. கிணத்துல கிணறு மட்டும்தான் இருக்குங்க. அருமையான இடங்க. தார் ரோடு ஃபேஸுங்க. எக்ஸாக்டாக கவுந்தப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அருமையான இடங்க. ஃபுல்லாக தார் ரோடு ஃபேஸுங்க. அருமையான இடம். கிளசருவு வடசருவு ரெண்டுமே வருங்க. குபேரமூலை ஈசானி இழுத்து அருமையாக வாஸ்துக்கு அருமையான பூமிங்க. இந்த இடத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை முப்பத்தாறு சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்ச ரூபா கோட் பண்ணுறாருங்க. இடத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கிணறோட சேர்த்தி ஒரு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட்டுங்க. அருமையான பூமிங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. ரேட் நெகோசியேஷன் இருக்குங்க. நேரில் உட்காந்து சிட்டிங்கில் பேசுகிறப்ப பே அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த தேவைப்படுற நண்பர்கள் வந்து என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.